மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரி பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதலில் உங்களுடைய மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடத்துல, அதாவது சிம்ம மனையில் உட்கார்ந்திருக்கார். ஸோ முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் அங்கே புதன் உட்கார்ந்துருக்கிறதுனாலையும், அந்த புதன் அங்கே சிம்ம மனையில் இருக்க புதன் அதிநட்பு வீட்டில் இருக்கிறதுனாலையும் நல்லதாக இருக்க போகுது. அப்போ உங்கள் மனசு நல்லா இருக்க போது, எண்ணம், செயல், சிந்தனைகள் முயற்சியில் இறங்குவீங்க. அப்போது எதையாவது போன மாதம் எதையெல்லாம் விட்டு வைத்தீர்களோ அதை எடுத்து செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற என்ன உறுதிப்பாடு இருக்கும். அதில் வெற்றியும் பெறக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்திவிடும். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல, அதாவது விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் வெளிநாடு, வெளியூர் டிராவல் செய்யக்கூடிய வாய்ப்புகளை, சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அப்போ தூரதேச பிரயாணங்கள் சென்று தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய தன்மை அல்லது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறையில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அல்லது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலை செய்யணும் அப்படிங்கிற எண்ணப்பாடுங்கிறது இந்த மாதம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஆசை இருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்கள் உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குங்கிறது பார்க்கணும். ஒருவேளை உங்களுக்கு செவ்வாய் தசை நடந்துட்டு இருக்குது அப்படின்னாலும் சனி திசை நடந்துட்டு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா செவ்வாய் தசை என்பது உங்கள் ஜாதகப்படி ஆறுக்குரியவன், கடன், நோய், எதிர்ப்பு, பகையை கொடுக்கக்கூடியவனுடைய திசை நடக்கும்போது மட்டும் கொஞ்சம் யோசித்து செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வேலையில் சரி, தொழிலில் சரி, வியாபாரத்திலும் அடுத்த அடுத்த பரிணாமத்துக்கு செல்லணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். ஒரு சிலர் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். என பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் செவ்வாயோடு சேர்ந்திருக்கார். செவ்வாய் லாபாதிபதியாகவும் இருக்கார். அப்போ என்ன நடக்கும் உங்களுக்கு? தனத்தை கொடுக்க போகிறார், லாபத்தை கொடுக்க போகிறார். எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு தனவரவு, பொருளாதாரம் அப்படிங்கிற தன்மைங்கிறது சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. ரெண்டாம் இடத்துல, அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால சூரியனை போல பேசக்கூடிய தன்மை, சூரியனை போல அதிகாரத்துடன் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அரசு காரியங்கள், ஏன்னா இந்த சூரியன் வந்து ஆட்சி பலத்தோடு வந்து அமரப்போகிறார். எப்போ அப்படின்னா இந்த பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சூரிய பகவான் ஆட்சி பலத்தோட உங்களுடைய தைரிய வீரிய அதிபதி வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறதுனால எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற புத்துணர்ச்சி கொடுக்கும். சூரியன் வலுப்பெற்றாலே என்ன ஆகும்? அங்கே தன்னம்பிக்கை பெருகும். இந்த மாதம் நல்ல தன்னம்பிக்கையோட செயல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை, அதிகாரத்தன்மை இருக்கும். அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அரசு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அதாவது தடைகள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை, அரசு காரியங்களில் எதையெல்லாம் தொய்வு விட்டு வச்சிருக்கீங்களோ இந்த மாதம் எடுத்து செஞ்சீங்கன்னா வெற்றிகரமாக முடியக்கூடிய ஒரு மாதம். அரசு சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் ப்ரமோஷன், திடீர் இடமாற்றம் உங்களுக்கு விரும்பிய வகையில் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. சரி, வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, சுக்கிரன் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நான்காம் இடத்துல வந்து அமர்ந்து சுகஸ்தானத்தில் வந்து அமர்ந்து திக்பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கிறது. அப்போ என்ன ஆகும்? சுப விஷயங்கள், சுக அதாவது சுப விஷயங்கள் நான்காம் இடத்தின் மூலமாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. ஒரு வீடு வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் வீடு வாங்கக்கூடிய தன்மை இருக்கிறது. வீட்டை ஆல்ட்ரு பண்ணக்கூடிய தன்மை, விரும்பிய மாதிரி செயல்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறது. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சுக்கிரன் நான்காம் இடத்தில் நீசமாகவே இருக்காரே அப்படின்னாலோ, நீசமாக இருந்தாலும் திக்பலத்துடன் இந்த மிதுன லக்னத்துக்கு திக்பலத்துடன் இருக்கக்கூடிய தன்மை, குருவின் பார்வை இருக்கிறதுனால ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்தப் போவதில்லை. அப்போ சுகஸ்தானம் வலுவரப் போகிறது. தாயும் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்தி அளிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் பிரமாதமாக இருக்கும். ஒரு அடிஷ்னல் கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய தன்மை, டெக்னிக்கல் ஸ்கில் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் அந்த மரு சூரியன் வலிமையாக இருக்காரா, குரு செவ்வாயோட சேர்ந்திருக்காரா, செவ்வாய் சுபத்துவமாக இருக்காரா, அப்போ மருத்துவம் சார்ந்த விஷயத்தில் நாட்டத்தை கொடுக்கும். மருத்துவ ஏற்கனவே மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். ஆறாம் இடம் என்பது கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய இடம் அல்லவா? அப்போ கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், நோய் சார்ந்த எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்தை இந்த செவ்வாய் பகவான் பார்த்து தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு. அப்போ கடன் உண்டாகும். என்ன கடன்? குரு பார்க்கிறார், சுப கடன் உண்டாகும். அப்போ சுப விஷயத்துக்காக கடன். என்ன கடன்? குழந்தைகளுடைய படிப்புக்காக கடன் ஏற்படுத்தக்கூடிய தன்மை. சுப காரியங்கள் உங்கள் வீட்டில் ஒரு திருமணம் சார்ந்த சுப காரியத்துக்கு ஒரு கடனை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, அல்லது நீங்கள் விரும்பிய வாகனம் வாங்குவதற்கோ அல்லது ஒரு வீடு வாங்குவதற்கோ ஏற்படக்கூடிய சுப கடன். ஸோ இந்த மாதிரி சுப கடன்கள் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குரு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொன்னாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடமும் அந்த எட்டாம் இடம் தான். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு குட் நியூஸாக வரப்போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அல்லது ஒரு ரொம்ப நாளாக ஒரு வலியை கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு வழக்குக்காக ஒரு பிரச்சனைக்காக ஓய்ந்து கொண்டு, அதாவது தேய்ந்து ஓய்ந்து கொண்டு அது கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டு ஒரு மூணு மாதமாகமே பார்த்தீங்கன்னா வழக்கு சார்ந்த விஷயத்தில் ஒரு தொய்வு ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது, சகோதர வகையிலும் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தது. ஸோ இந்த மாதிரி வழக்கு ஆறு எட்டாம் அதிபதிகள், அதாவது ஆறாம் அதிபதி பார்த்தீங்கன்னா சனியோட சேர்ந்திருந்தார், ராகுவோட சேர்ந்திருந்து சனியின் பார்வை இருந்தது அல்லவா? அப்போ ஆறாம் அதிபதி சனியோட சேரும்போது எட்டாம் அதிபதியோடு சேரும்போது ஒரு வலியை கொடுக்கும். ஆறு எட்டு காம்பினேஷன் வந்தாலே அங்கே ஆயிரம் சதவீதம் வலி. கடந்த மூன்று நான்கு மாதங்களாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ அந்த தொல்லை முடிந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களுக்கு உங்க மனசு நன்றாக இருக்க போகிறது. உங்களுக்கு எதெல்லாம் வலியை கொடுத்து கொண்டிருந்ததோ தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக, குடும்ப ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக, சொத்துக்கள் ரீதியாக, அல்லது உங்கள் சொந்த தொழில் ரீதியாக, எந்த ரீதியாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த தொல்லைக்கு விடிவு காலம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசினருக்கு நிச்சயமாக அமையும். வெளிநாட்டு தொடர்பு, குரு பன்னெண்டுல இருக்கார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், அப்போ ஆறாம் இடத்தை பார்க்கிறார், வெளிநாட்டு வேலை உண்டு. இப்போ நான் எனக்கு வேலை கிடைக்கல, வேலை அப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறேன், ரெண்டு மூணு மாதமாக உள்ளூர்லேயே தேடிட்டு இருக்கிறேன், உள்ள உள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய மிதுனராசி என்பர்கள் இப்போ அப்ளை பண்ணுங்கள், வெளியில் அப்ளை பண்ணுங்கள், other district, other state, other country, இதில் பண்ணிங்கன்னா இம்மிடியட்டாக உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. யாரெல்லாம் வெளிநாட்டில் போய் பார்க்கணும், வேலை பார்க்கணும், வெளியே வெளிநாட்டில் போய் உழைக்கணும் என்று விருப்பத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பர்கள் இப்போ அதற்கு சாதகமான சூழல் என்பது உங்களுக்கு கோச்சார ரீதியாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கார் இப்போ. அப்போ பாக்கியத்தை, எந்த பாக்கியத்தை கொடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்ததோ, ஏன்னா சனி ஒன்பதுல இருந்தாருன்னா முதல்ல ஒன்பதாம் இடத்தை கெடுப்பார். என்ன கெடுப்பார்? தந்தையை கெடுப்பார். தந்தையை கெடுத்து அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும் அல்லவா? அப்போ பாக்கியத்தை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கப் போகிறது. என்ன பாக்கியம் கிடைக்கப் போகிறது? தொழில் ரீதியில் ஒரு அடுத்த லெவல், அடுத்த பரிணாமம் செல்லக்கூடிய தன்மை உருவாக்கும். ஒரு சிலர் வந்து ஏதோ ஒரு வேலையில் இருக்க, நான் படித்த படிப்பு வேற, ஸோ என்னுடைய இதுவும் வேற அப்படின்னு இருக்கிறவர்களுக்கு இப்போ நீங்கள் நினைத்த மாதிரி ஒரு மாற்றம் செய்யக்கூடிய தன்மை இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, தன வருவாய், ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை என்பது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பனிரெண்டாம் இடத்து சுபத்துவமாக இருக்கும்போது முதலீடுகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பு. யாரெல்லாம் தேடுதல் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறாங்க, இந்த சிபிசிஐடி இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல நல்ல ஒரு இது ஒரு செழிப்புள்ள மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் இந்த விளையாட்டு சம துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகங்கள் அல்லது விளையாட்டு துறையில் ஜொலிக்கக்கூடிய பதக்கங்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் நல்ல வலிமையாக இருக்கார். செவ்வாய் தான் விளையாட்டு துறைக்கு காரகன். அப்போ யாரெல்லாம் விளையாட்டு துறையில் இருக்கின்றீர்களோ இந்த மிதுனராசி என்பவர்கள் அவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று அங்கே உங்களுக்கு ஒரு பதக்கம் வெல்லக்கூடிய வாய்ப்பு, புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மிதுனராசி என்பர்கள் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசை நடந்து கொண்டிருக்கிறதோ, அதாவது கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள், எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாமே இப்போ அந்த செவ்வாய்க்குரிய முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும்.